Hi friends, welcome to THAAIMAI channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பிறந்த குழந்தைகள்லேருந்து 2 வயது குழந்தைகள் வரைக்குமே இந்த stomach pain அப்படிங்கிற பிரச்சனை ஒரு காமனான பிரச்சனையாக இருக்குது. எப்பயுமே வந்து குழந்தைங்க வயிற்று வலி அப்படின்னு அழுறதை நம்ம எல்லார் வீட்லேயுமே பார்த்துருப்போம். ஸோ இதற்கான காரணங்கள் என்ன, என்னென்ன சிம்டம்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு இருக்கும், நம்ம என்ன வீட்லேயே உள்ள பொருட்கள் வச்சு குழந்தைங்களுக்கு இந்த வயிற்று வலி அப்படிங்கிறத நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ குழந்தைங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்களோட 2-3வது வாரத்தில் தொடங்கின வயிற்று வலி அப்படிங்கிற பிரச்சனை ஒரு 4-5 மாதம் வரைக்குமே வந்து இந்த வயிற்று வலி அப்படிங்கிறது வரும். இது வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் வர ஒரு காமனான பிரச்சனை தான். ஸோ இதை வந்து நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பின்னாடி வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த 3 காரணங்களால தான் இந்த வயிற்று வலி அப்படிங்கிறது வரும். ஒன்று வாயு, அஜீரணம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா உடல் சூடு. ஸோ உடல் சூடுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து டெய்லி எப்பயுமே மேலுக்கு மட்டுமே ஊற்றிட்டு தலைக்கு ஊற்றாமல் இருக்கும்போது இந்த உடல் சூடு வந்து அதிகமாகி குழந்தைங்களுக்கு வயிற்று வலி வரலாம். அதனால கிளைமேட் பொறுத்து குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு 2 டைம் அது தலைக்கு ஊற்றுங்க, அது ரொம்பவே நல்லது. அடுத்து வாயு அஜீரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தைங்க எப்படியும் சாலிட் ஃபுட் எடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க அம்மாக்கள் வந்து சாப்பிட்ற உணவுல வந்து ரொம்பவே அக்கறையாக இருக்கணும். ஸோ அதிகப்படியான உணவுகள் எடுத்தாலும் சரி, ரொம்ப வந்து ஹெவி ஃபுட் எடுக்கும் போதும் குழந்தைங்களுக்கு வந்து அது பிரச்சனையே தரும். அதனால குழந்தையோட அம்மாக்கள் தான் வந்து உணவுல வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அவங்க என்னென்ன உணவுகள்லாம் எடுத்துக்க கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா இறால், கருவாடுலாம் நீங்கள் எடுத்துக்க கூடாது. அடுத்து காஃபி டீயை வந்து கொஞ்ச நாளைக்கு நீங்கள் அவாய்ட் பண்ணிருங்க. அடுத்து சிட்ரஸ் ஃப்ரூட்ஸை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிருங்க. அடுத்து சீஸ் இந்த இதெல்லாம் எடுத்துக்க கூடாது. மோஸ்ட்லி எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஹெவியாக இருக்கிற எல்லா ஐட்டமுமே வந்து சீக்கிரம் செரிமானம் ஆகாது. ஸோ நமக்கே செரிமானம் ஆகாதப்ப குழந்தைங்க அந்த குடிக்கிற பால்னால குழந்தைங்களுக்கு அது ரொம்பவே அதிகமாக தொந்தரவு தரும். அதனால நீங்கள் கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரி உணவுகள்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலாக நீங்கள் எடுத்துக்கிட்டா ரொம்பவே நல்லது. அடுத்து எக்காக எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. பட் எக் வந்து வீக்லி ஒரு டைம் இல்லை 2 டைம் எடுத்தால் கூட போதும். அடுத்து குழந்தைங்களுக்கு ஆகாத வெஜிடபிள்ஸ்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் இந்த மாதிரி ரொம்பவே வந்து வாயு சம்பந்தப்பட்ட உணவுகளாக இருக்கட்டும், இல்லை சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகாத உணவுகளை நீங்கள் கொஞ்ச நாளைக்கு கம்மி பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்கள் வந்து கம்மி பண்ணிக்கக்கூடிய விஷயம். அதே மட்டும் இல்லாமல் எண்ணெயில் பொரித்த உணவுகளாக இருக்கட்டும், இல்லை வந்து காரம் சார்ந்த உணவுகளையுமே நீங்கள் ரொம்பவே கம்மி பண்ணிக்கணும். இது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து குழந்தைங்க நான் தாய்ப்பால் கொடுக்கல, நான் ஃபார்முலா மில்க் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது எப்படி என் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைங்களுக்கு நம்ம தாய்ப்பால் கொடுத்தாலும் சரி, ஃபார்முலா மில்க் கொடுத்தாலும் சரி, குழந்தைங்களை எப்பயுமே அவங்களோட தலையை உயர்த்தி வச்சு தான் நம்ம வந்து ஃபீட் பண்ணணும். ஸோ அவங்க தலையை வந்து ஒரே பொசிஷனில் வச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு புரையறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அவங்களுக்கு சீக்கிரமே வந்து பால் குடிக்கும்போது நிறைய காற்று வந்து உள்ளே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால நீங்கள் எப்பயுமே படுத்துட்டு பால் கொடுக்கக்கூடாது. குழந்தைங்களை எப்பயுமே வந்து நீங்கள் உட்காந்து குழந்தைங்களோட தலையை கொஞ்சம் உயர்த்தி வச்சு தான் நீங்கள் பால் கொடுக்கணும். அடுத்து நீங்கள் ஃபார்முலா மில்க் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணுற மிஸ்டேக் என்ன பார்த்தீங்கன்னா நிப்பிள். ஸோ குழந்தைங்களோட மந்த் வைஸ் நீங்கள் நிப்பிள் வந்து எப்பயுமே சூஸ் பண்ணுங்க. அளவுக்கு பெரிய சைஸாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு வேகமாக பால் வரும். அது கூடவே வந்து காத்தையும் அவங்க விழுங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால குழந்தைங்களுக்கு உள்ள ஃபுல்லும் காற்று அடிச்சிட்டு வயிறு வந்து ரொம்ப உப்புசமாக இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிருங்க. அடுத்து குழந்தைங்க அதிகமாக பால் குடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஓவரா வந்து ஃபீட் கொடுக்காதீங்க. அளவுக்கு அதிகமாக கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு செரிமானம் ஆகிறது லேட் ஆகும். அதனால மோஷன் வரதும் லேட் ஆகும். அதனால மோஷன் டைட்டாக போய் ரொம்பவே கஷ்டமும் படுவாங்க. ஸோ இதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து குழந்தைங்களை ரொம்ப அழ வைக்கக்கூடாது. ஸோ ரொம்ப நேரம் அழும்போது கூட குழந்தைங்களுக்கு நெஞ்சு இந்த வயிறுலாம் வந்து வலிக்க ஆரம்பிச்சிடும்.
இந்த வீடியோ பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுமா? கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். Thank you.